விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தோப்பூர் கிராமத்துல இந்த சொக்கநாதர் ஆலயம் இருக்குதுங்க. கடந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது பணம் இல்லாத காரணத்தினால அந்த கோவிலோட திருப்பணி, அந்த கருவறை கட்டக்கூடிய பணி வந்து தடைபட்டு நின்றுச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நீங்கள் செய்த பல நூறு உதவிகளால சொல்லப்போனா ஒரு ரூபால இருந்து இந்த பணிக்காக பார்த்தீங்கன்னா ஆயிரம் பத்தாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க நிறைய சிவசொந்தங்கள். நீங்கள் செய்த உதவிகளால இன்னைக்கு முதல் கட்ட நடவடிக்கையா நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஊர் மக்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த இந்த காசை வச்சு நம்ம வந்து வருகிற வாரத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அந்த திருப்பணியை தொடங்க இருக்கிறோம். அதாவது கருவறை கட்டக்கூடிய பணியை வந்து தொடங்க இருக்கிறோம். இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து நீங்கள் தான். ஏன்னா நீங்க எங்க மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையும் சாமிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் மட்டும்தான் நீங்க எங்களுக்கு இவ்வளவு ஒரு உதவிகளை பண்ணியிருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே தோப்பூர் மக்களும் கடமைப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு வெட்ட வெளியில இருந்த சாமியை எடுத்து வச்சதோடு அவங்க நிக்கல. அதுக்கப்புறம் இதை எப்படியாவது ஒரு கோவிலுக்கு கொண்டு வரணும்னு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடமா போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு போராட்டக்கூடிய ஒரு வெற்றியா தான் இந்த கருவறை எழுப்பக்கூடிய அந்த பணிகளை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால முடிந்தவரை இந்த காணொலியை தொடர்ந்து எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒரு பணம் இல்லாத காரணத்தினால நிக்கப்பட்டக்கூடிய ஒரு அந்த பணி வந்து மறுபடியும் வந்து இந்த வாரத்துல தொடங்க இருக்கு அப்படின்ற சந்தோஷமான தகவலை உலகத்துக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. தோப்பூர் கிராம மக்கள் சார்பாகவும் Ariyatha Aalayangal சார்பாகவும் இந்த கோவிலுக்காக கொடுத்த அந்த ஒரு ரூபாய் கொடுத்தவங்களுக்கு முதற்கொண்டு எல்லாரும் உங்களோட பாதம் தொட்டு நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த சந்தோஷமான இந்த சொக்கநாதருக்கு எழுப்பக்கூடிய இந்த ஆலயத்தை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.